சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க இருக்கின்ற விடயம், ஏமனின் முக்கிய தீவில் களமிறங்கப் போகும் இஸ்ரேல் மற்றும் அமெரிக்க படைகள். இரண்டாம் கட்ட தரைவழி தாக்குதலை தொடங்கிய ஏமன் ஹவுதிகள் தெறித்தோடும் படைகள். இனித்தான் ஆட்டம் ஆரம்பம், போர் பயிற்சியில் இறங்கிய ஈரான். இவை பற்றித்தான் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். இஸ்ரேல் காசா யுத்தமானது ஆரம்பிக்கப்பட்டு நானூற்று ஐம்பத்தேழு நாட்கள் கடந்திருக்கின்ற நிலையில் தற்போது பேச்சுவார்த்தைகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. இந்நிலையில் காசாவினை முழுமையாக கைப்பற்றுவதனை நோக்கமாக கொண்ட இஸ்ரேல் ராணுவம் சிரியாவினையும் கைப்பற்றி வருவதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. அதாவது சிரியாவில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு தற்போது புதிய அரசாங்கங்களுக்கான பதவிகள் மற்றும் அமைச்சர்கள் தெரிவாகி இருக்கின்றார்கள். இதனால் சிரியாவிலிருந்து இஸ்ரேலுக்கான எதிர்ப்புகள் மேற்கொள்ளப்படுவதில்லை என்றும் சிரியாவின் எல்லைப் பகுதியில் இஸ்ரேல் ராணுவம் மிகவும் சுதந்திரமான முறையில் செயற்பட்டு வருவதாகவும் கூறப்படுகின்றது. அது மட்டுமல்லாமல் சிரியாவில் காணப்படுகின்ற கொடூரமான ஆயுதங்கள் எதிரிகளின் கைகளில் சிக்கிவிடக்கூடாது என்பதற்காக சிரியாவில் இஸ்ரேல் தாக்குதல் மற்றும் ரோந்து பணிகளில் ஈடுபட்டு வருவதாக அந்த நாட்டு ஊடகங்கள் கூறுகின்றன. இந்த சந்தர்ப்பத்தினை தனக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொண்டு இஸ்ரேல் ராணுவம் சிரியாவின் தெற்கு பகுதியை முழுமையாக கைப்பற்றி வருகின்றது. இதன்படி தெற்கு பிரதேசத்திற்கு அருகில் இருக்கக்கூடிய மூன்று முக்கிய கிராமங்களை இஸ்ரேல் ராணுவம் முழுமையாக கைப்பற்றியுள்ளதாக சர்வதேச ஊடகங்களும் தகவல் வெளியிட்டுள்ளன. அடுத்து ஏமன் ஹவுதிகள் ஒவ்வொரு நாளும் விடியற்காலையில் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்துவதனால் அங்குள்ள மக்கள் மிகவும் கலக்கமடைந்துள்ளதாக கூறப்படுகின்றது. தினமும் விடியற்காலை ஏமன் ஹவுதிகள் நடத்துகின்ற இந்த தாக்குதலை குட் மார்னிங் தாக்குதல் என்று சர்வதேச ஊடகங்கள் சித்தரித்து வருகின்றன. அது மட்டுமல்லாமல் இந்த தாக்குதலை ஏமன் ஹவுதிகள் ஒரு உளவியல் போர் உத்தியாக பயன்படுத்தி வருவதாக குற்றம் சாட்டப்படுகின்றது. ஹவுதிகள் இஸ்ரேல் மீது நடத்தி வருகின்ற தாக்குதலினால் ஏற்படுகின்ற சேதங்கள் மற்றும் விளைவுகளை இஸ்ரேல் ராணுவம் தொடர்ச்சியாக மறைத்து வருவதாக கூறப்படுகின்றது. இது மட்டுமல்லாமல் ஹவுதிகள் இஸ்ரேல் மீது தங்களது தரைவழி தாக்குதல்களினை தொடங்கியிருப்பதாகவும் கூறப்படுகின்றது. தொடர்ந்தும் இஸ்ரேல் மீது வான்வழி தாக்குதல்களினால் பயங்காட்டி வந்த ஹவுதிகள் தங்களது தரைவழி தாக்குதலினூடாக இஸ்ரேலினை தாக்கப் போவதாக தெரிவிக்கின்றன. தொடர்ந்தும் ஏமன் ஹவுதிகளினுடைய தாக்குதலினை பொறுத்துக் கொள்ள முடியாத இஸ்ரேலிய முக்கிய ஆதரவாளரான அமெரிக்கா ஏமன் ஹவுதிகளின் இலக்குகளை குறிவைத்து தாக்குதலை தொடங்கியிருப்பதாகவும் மற்றொரு தகவல் வெளியாகி வருகின்றது. இதன்படி அமெரிக்காவானது ஏமனின் சதா பிரதேசத்திலும் முக்கியமான துறைமுகங்களிலும் வான்வழி தாக்குதல்களினை மேற்கொண்டிருக்கின்றது. கிட்டத்தட்ட ஐந்துக்கும் அதிகமான வான்வழி தாக்குதல்களை ஏமன் மீது அமெரிக்கா மேற்கொண்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. குறித்த பிரதேசங்களில் இருக்கக்கூடிய ஹவுதிகளின் இராணுவ கட்டளை தளங்களை இலக்கு வைத்து இந்த தாக்குதல்கள் நடத்தப்பட்டுள்ளதாகவும் அமெரிக்காவின் மத்திய கட்டளை தளம் கூறுகின்றது. மேலும் அமெரிக்காவின் வான்வழி தாக்குதலில் ஐந்து பேர் படுகாயமடைந்திருப்பதாகவும் கூறப்படுகின்றது. அடுத்து ஏடன் வளைகுடாவின் தெற்கு பிரதேசத்தில் அமைந்துள்ள சொகோத்ரா தீவுகள் ஏமனின் இடைநிலை அரசினால் ஐக்கிய அரபு அமீரகத்திற்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. ஏனெனில் ஏமனில் உள்ள இடைநிலை அரசிற்கான நிதி உதவிகள், இராணுவ உதவிகள், ஆயுத உதவிகள் அனைத்தையுமே ஐக்கிய அரபு அமீரகமே வழங்கி வருகின்றது. குறிப்பாக ஐக்கிய அரபு அமீரகம் வழங்கி வருகின்ற இராணுவ உதவிகள் மற்றும் பொருளாதார ரீதியான உதவிகளுக்காக ஐக்கிய அரபு அமீரகத்திற்கு சொகோத்ரா தீவுகள் மற்றும் அதனோடு இணைந்த புற தீவுகளையும் முழுமையாக ஏமன் அரசினால் வழங்கப்பட்டது. குறித்த இந்த தீவில் ஐநூறுக்கும் மேற்பட்ட ஏமன் பழங்குடிகள் வாழ்ந்து வருகின்றார்கள். இந்நிலையில் ஐக்கிய அரபு அமீரகத்திற்கு இந்த தீவு வழங்கப்பட்டதன் பின்னர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டளவில் ஐக்கிய அரபு அமீரகத்தின் இராணுவம் குறித்த தீவிற்கு வந்திறங்கியது. இதனைத் தொடர்ந்து அங்கு வசித்து வந்த அஞ்சூறுக்கும் அதிகமான ஏமன் பழங்குடி மக்கள் வெளியேற்றப்பட்டார்கள். அதன் பின்னர் குறித்த தீவை ஐக்கிய அரபு அமீரகம் முழுமையாக ஆக்கிரமித்துக் கொண்டது. அதனைத் தொடர்ந்து இந்த தீவில் மிகப்பெரிய இராணுவ கட்டளை தளத்தினை அமைத்தது. இந்த தீவில் ஐக்கிய அரபு அமீரகம் அமைத்துள்ள இராணுவ கட்டளை தளத்தின் செயற்கைக்கோள் புகைப்படங்கள் வெளியாகி வருகின்றன. மேலும் குறித்த இராணுவ தளத்தினை ஐக்கிய அரபு அமீரகம் உத்தியோகமாக திறக்கப் போவதாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. இந்நிலையில் இங்கிருக்கக்கூடிய முக்கியமான ஒரு பிரச்சனை என்னவென்றால் அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலின் ஆதரவினாலும் இந்த இராணுவ தளத்தினை ஐக்கிய அரபு அமீரகம் அமைத்துள்ளது என்பதுதான். இங்கு அமைக்கப்பட்டுள்ள இந்த இராணுவ தளம் குறித்து இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காவுடன் ஐக்கிய அரபு அமீரகமானது ரகசிய ஒப்பந்தம் ஒன்றை மேற்கொண்டிருப்பதாகவும் தகவல்கள் கசிந்திருக்கின்றன. இதனால் இந்த கூட்டு ஒப்பந்தத்தின் மூலமாக அமெரிக்காவின் போர் விமானங்களும் இஸ்ரேலின் போர் விமானங்களும் எந்தவிதமான தடைகளும் இல்லாமல் இந்த இராணுவ கட்டளை தளத்தில் களமிறங்க முடியும். இதனால் இந்த விமான கட்டளை தளத்திலிருந்து ஏமன் ஹவுதிகளின் முக்கிய இராணுவ இலக்குகளை இஸ்ரேல் மற்றும் அமெரிக்கா துல்லியமாக தாக்க முடியும். தற்போது அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலுடைய இந்த செயற்பாடானது ஏமன் ஹவுதிகளுக்கு பெரும் சவாலாக அமைந்துள்ளமையும் இங்கு சுட்டிக்காட்டத்தக்கது. குறித்த இந்த சவாலை முறியடிப்பதற்கு ஏமன் ஹவுதிகள் தயாராகி வருகின்றார்கள் என்றும் கூறப்படுகின்றது. இதன்படி ஏமன் ஹவுதிகள் தங்களது இராணுவத்திற்கான அணி திரட்டல்களினை தீவிரமாக மேற்கொண்டு வருவதாகவே தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. இதனூடாக இஸ்ரேலுக்குள் எதிர்பார்க்காத நேரத்தில் அடுத்த கட்ட தரைவழி தாக்குதலினை மேற்கொள்வதற்கான ஆயத்தங்களையும் ரகசியமான முறையில் ஹவுதிகள் மேற்கொண்டு வருவதாக கூறப்படுகின்றது. இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காவின் போர் தந்திரோபாயங்கள் மற்றும் உத்திகள் என்பவற்றினை மிகவும் துல்லியமாக கணித்து ஏமன் ஹவுதிகள் தரைவழி தாக்குதல்களினை மேற்கொண்டு வருவதாக சர்வதேச ஊடகங்களும் கூறுகின்றன. அடுத்து ஈரான் ராணுவம் இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காவின் ராணுவங்களை எதிர்கொள்வதற்காக திடீர் ராணுவ பயிற்சியில் ஈடுபட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. இன்னும் சில நாட்களில் donaldtrump அமெரிக்காவுடைய ஜனாதிபதியாக அதிகாரப்பூர்வமாக பதவியேற்றால் ஈரானுக்கும் அமெரிக்காவிற்கும் இடையில் இருக்கின்ற முருகல் நிலையானது மேலும் தீவிரமடையும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்நிலையில் தான் ஈரான் ராணுவத்தின் இந்த போர் பயிற்சிகள் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகின்றது. அதன்படி எதிரிகளிடமிருந்து வரப்போகின்ற அச்சுறுத்தலிலிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்காக ஈரானின் ராணுவம் தயார் நிலையில் இருப்பதாகவே காட்டுவதற்கு முயற்சிக்கப்படுகின்றது. மறுதரப்பு ட்ரம்ப் பதவியேற்றதை தொடர்ந்து ஈரான் மீது இஸ்ரேல் ஒரு பாரியளவிலான ஏவுகணை தாக்குதல் நடத்துவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் கூறப்படுகின்றது.
இந்நிலையில் தான் இஸ்ரேலுடைய இராணுவ தளபதி ஜெருசலேம் மற்றும் டெல்லாவில் இருக்கக்கூடிய இராணுவ வீரர்களை மிகவும் உஷார் நிலையில் இருக்க வேண்டும் என்று கூறியிருக்கின்றார். இது மட்டுமல்லாமல் ஈரானுடைய இந்த பயிற்சியினை தொடர்ந்து இனி வர இருக்கின்ற நாட்கள் இஸ்ரேலுக்கு ஈரானால் மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தல் ஏற்பட போகின்றது என்பது குறித்த உளவு தகவல்களும் இஸ்ரேலுக்கு கிடைத்திருப்பதாக கூறப்படுகின்றது. இதனால் இஸ்ரேல் ராணுவம் கண்ணில் எண்ணெய் விட்டு காத்திருப்பது போல நான்கு புறங்களிலும் அதிகளவான பாதுகாப்பை பலப்படுத்தியிருக்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது. ஒருபுறம் ஈரானின் ராணுவ வீரர்கள் தங்களது ராணுவ பயிற்சிகளை தீவிரமாக மேற்கொண்டு வருகின்ற நிலையில் மறுபுறம் இஸ்ரேல் தனது பாதுகாப்பு நடவடிக்கைகளை அதிகப்படுத்தி வருகின்றது. ஆக மொத்தத்தில் ட்ரம்ப் ஜனாதிபதியாக வந்தவுடனே இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையில் மிகப்பெரிய அளவிலான யுத்தத்தினை இந்த உலகம் காணப்போவதாக சர்வதேச விமர்சகர்களும் கூறுகின்றார்கள். அடுத்து இஸ்ரேல் ஹிஸ்புல்லாவிற்கிடையில் போர் நிறுத்தம் அமலில் உள்ளது. இந்நிலையில் அண்மை காலமாக ஹிஸ்புல்லா மற்றும் இஸ்ரேல் என்று இருதரப்பிலும் போர் நிறுத்த ஒப்பந்தம் மீறப்பட்டு வருவதாக ஒருவர் மீது ஒருவர் குற்றச்சாட்டு முன்வைத்து வருகின்றார்கள். இந்நிலையில் லெபனான் நாட்டிற்கு தெற்கு பகுதியில் உள்ள லித்தானி ஆற்று பகுதியொட்டி முகாமிட்டுள்ள படையினரை திரும்பப் பெற வேண்டும் என்று ஹிஸ்புல்லாவை இஸ்ரேல் வலியுறுத்தியுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் கூறுகின்றன. இல்லையென்றால் போர் நிறுத்த ஒப்பந்தம் முறித்துக் கொள்ளப்படும் நிலை இருப்பதாக இஸ்ரேல் ஹிஸ்புல்லாவை எச்சரித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. கடந்த ஆண்டு நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி இருதரப்புகளுக்கும் இடையில் போர் நிறுத்தம் நடைமுறைக்கு வந்தது. இந்நிலையில் நேற்றைய தினம் இஸ்ரேல் இந்த எச்சரிக்கையை வெளியிட்டது. லெபனான் நாட்டில் முகாமிட்டுள்ள இஸ்ரேல் படைகள் படிப்படியாக வெளியேறும் என்றும் மீண்டும் ஹிஸ்புல்லா அமைப்பின் மறுகட்டமைப்பை தடுக்கும் வகையில் அந்த நாட்டின் தெற்கு பகுதி பாதுகாப்பினை ராணுவம் உறுதி செய்ய வேண்டும் என்பதுதான் போர் நிறுத்த ஒப்பந்தமாகும். லெபனானுடனான போர் நிறுத்த ஒப்பந்தத்தை தொடர்ந்து செயல்படுத்துவதற்கு இஸ்ரேல் உறுதியாக உள்ளது. ஆனால் இந்த ஒப்பந்தத்தின் முதல் நிபந்தனையாக உள்ள தெற்கு லெபனானில் லித்தானி ஆற்று பகுதியொட்டியுள்ள இடங்களிலிருந்து ஹிஸ்புல்லா அமைப்பை முழுவதுமாக அகற்றுவது, அந்த நாட்டு ராணுவம் பாதுகாப்பினை உறுதி செய்வது போன்றவை இன்னும் நடக்கவில்லை என்றே இஸ்ரேல் பாதுகாப்புத்துறை கூறுகின்றது. இதன்படி அறுபது நாள் போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கு கட்டுப்படுவதா இல்லையா என்பதனை தங்கள் அமைப்பு தான் முடிவு செய்யும் என்று கடந்த சனிக்கிழமை ஹிஸ்புல்லாவின் தலைவர் நயம் ஹாசிம் தெரிவித்திருந்தமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது. இவை சமீபத்தில் வெளியான செய்திகளின் தொகுப்பாக காணப்படுகின்றன. செய்திகள் பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கும் காமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காமல் பதிவிடுங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.